ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நீங்கள் பார்க்குறது இது ஒன்லி ஃபார் லேடிஸ் ஸ்பெஷலுங்க. ஆமாங்க, ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான ஒரு சூப் காமிச்சிருக்கேன். Broccoli ரெட் Pumpkin போட்டு ஒரு சூப்பு ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. அதுவும் நமக்கு ஹார்மோன் ப்ராப்ளம், யூட்ரஸ் ப்ராப்ளம் இதெல்லாம் க்யூர் பண்ணுறதுக்கு இந்த சூப் ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சிம்பிளான இன்க்ரீடியன்ஸ், ஆனால் ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியாக இருக்குங்க. நீங்கள்லாம் கண்டிப்பாக செஞ்சு பார்த்து சாப்பிட்டுட்டு கமெண்ட் பண்ணுவீங்க. அந்த அளவுக்கு டேஸ்டியான ஹெல்த்தியான ஒரு சூப்பு லேடிஸ்க்கு ரொம்ப ரொம்ப அவசியங்க. நம்ம ஜென்ஸையும் விட்டுடலாங்களா? நாமளும் ஹெல்த்தியாக இருக்கணும், அவங்களும் ஹெல்த்தியாக இருக்கணும் இல்லைங்களா? ஃபேமிலியில் இருக்கிறவங்க அத்தனை பேரும் என்ஜாய் பண்ணக்கூடிய ஒரு நல்ல சூப்புங்க. கண்டிப்பாக செஞ்சு பார்ப்பீங்க. வாங்க வீடியோ பார்க்கலாம். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், உங்கள் சுஜாதா மனோகரன் பேசுகிறேன். இன்றைக்கி நம்ம பார்க்க போகிற சூப்பு ரொம்ப நல்ல ஹெல்த்தியான சூப்புங்க. நான் வந்து எப்போவுமே ஹெல்த்திக்கு தான் ஃபஸ்ட்டு ப்ரிஃபரன்ஸ் காமிப்பேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லுவேன் அப்படின்னு சொல்லிட்டு உங்களுக்கு எல்லாருக்குமே தெரியும். இப்போ நான் வந்து இந்த சூப்புக்கு ஆலிவ் ஆயில் யூஸ் பண்ணியிருக்கேன். இந்த ஆலிவ் ஆயில் பதில் நீங்கள் பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா ஆலிவ் ஆயில் எல்லாருமே வாங்குறதில்ல. அப்படி வேணும் இருக்கிறவங்க யூஸ் பண்ணலாம். அப்படி இல்லைன்னா நம்ம பட்டர் கூட யூஸ் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், இதுக்கு வந்து ப்ரொக்கோலியும் சிகப்பு பூசணிக்காவும் எடுத்திருக்கேன். இப்போ சிகப்பு பூசணிக்காய் தோல் எடுத்துட்டு கட் பண்ணி கழுவி வச்சுருக்கேன். இப்போ இந்த ப்ரொக்கோலி வந்து உப்பு போட்ட தண்ணியில் ஊற வச்சுருக்கேன். இப்போ இதை வந்து நம்ம ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். இதை பிளான்ச்சிங் பண்ணுறதை விட இது மாதிரி செஞ்சுக்கிட்டா இந்த புழுக்கள் ஏதாவது இருந்துச்சு அப்படின்னா வெளியில் வந்துடுங்க. அப்போ நமக்கு ஈஸியாக அதை ரிமூவ் பண்ணிட்டு செய்யலாம். இதே நீங்கள் ஹாட் வாட்டரில் பிளான்ச்சிங் பண்ணீங்க அப்படின்னா அந்த புழுக்கள் வந்து உள்ளேயே செத்து போகிறதுக்கு அதிகமான வாய்ப்பு இருக்குது. அதனால் நாம் இப்படி தான் இதை க்ளீன் பண்ணிக்கணும். இப்போ நம்ம இதை ஸ்ட்ரெயின் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள், எண்ணெய் சூடாயிடுச்சு. இப்போ இதில் நான் மிளகு போடுறேன். உங்களுக்கு எவ்வளோ வேணுமோ அப்படி போட்டுக்கோங்க காரத்துக்கு. அதை போட்டுட்டு இப்போ இந்த சில பொருட்கள் நம்ம இதில் சேர்த்துடலாம். இது ஒன்றும் பெருசாக வதக்கணும்னெல்லாம் ஒன்றும் இல்லை, ஜஸ்ட் இது ஒரு கலந்துடலாம். இப்போ பாருங்கள், மீடியம் சைஸாக குட்டி குட்டியாக இருந்ததில் 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். இப்போ நான் வந்து செய்கிற சூப் வந்து ஒரு 6-7 பேர் வரைக்கும் குடிக்கலாம். பூண்டு பல்லு ஒரு 5-6 பல்லு போட்டிருக்கேன். நம்ம ஃப்ளேவருக்கு தாங்க போட்டுக்கிறது. அதே போல் அக்ரோட்டு ஒரு 2 ஃபுல் எடுத்திருக்கேன், 4 பீஸ் எடுத்திருக்கேன்னு வச்சுக்கோங்க. இது நாம் அதில் போட்டுக்கலாம். அப்புறம் இந்த டொமேட்டோ 2 டொமேட்டோ எடுத்திருக்கேன். அதோட இந்த கொத்தமல்லி காம்பு, அப்புறம் இந்த சிகப்பு பூசணிக்காய். இந்த சிகப்பு பூசணிக்காவோட இந்த ப்ரொக்கோலி. இப்போ வந்து குவான்டிட்டி ரேஷியோ எப்படி எடுத்தணும் அப்படின்னா ப்ரொக்கோலியும் சிவப்பு பூசணிக்காவும் சமமாக எடுத்துக்கலாம். இன்னைக்கு வந்து திடீர்னு கெஸ்ட் வந்திருக்கிறதால நான் கொஞ்சம் ஜாஸ்தி போடுறேன்.
இப்போ இதுக்கு கொஞ்சம் தண்ணி விட்டுக்கலாம். இப்போ இது நம்ம செய்யும்போது வாணலியில் கூட நம்ம செய்யலாங்க. வாணலியில் வந்து அப்படியே தண்ணி விட்டு நம்ம மூடி வச்சுட்டோம் அப்படின்னா அப்படியே அழகாக வெந்து குறுகி நல்லா கொஞ்சமாக வரும். நம்ம சூடு ஆறினதை மிக்சியில் போட்டுக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும். இப்போ நான் வந்து எனக்கு கொஞ்சம் அர்ஜென்ட் அப்படிங்கிறதால நான் குக்கரில் பண்ணிகிட்ருக்கேன். இப்போ நாம் இது ஒரு 4 சவுண்டு விட்டு நாம் எடுத்துக்கலாம். இது வந்து அவ்வளோ ஒரு ஹெல்த்துக்கு சூப்பரான ஒரு சூப்பாக இருக்குங்க. அதுவும் லேடிஸ் ப்ராப்ளம்ஸ் எல்லாம் ரொம்ப நல்லா சால்வ் ஆகும். கொலஸ்ட்ரால் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு கூட கொலஸ்ட்ரால் இறங்கும். நிறையா நிறையா சொல்லலாம். ஹார்மோன் ப்ராப்ளம் இருக்கிறவங்களுக்கு, இப்போ வந்து இந்த யூட்ரஸ் ப்ராப்ளம்ஸ், அந்த நீர் கட்டி அதெல்லாம் க்யூர் ஆகும். அது மாதிரி நிறைய விஷயங்களுக்கு இந்த சூப் ரொம்ப நல்ல சுமாராகுங்க. எப்படி அப்படின்னா ஒரு கொழுப்பு இல்லாத சத்தான ஒரு சூப்பு. பட்டர் போட்டோம் அப்படின்னா உங்களுக்கு கொலஸ்ட்ரால் ஏறும். அதே போல் சில பல வெஜிடபிள்ஸ் சேர்க்கும்போது, இந்த பொட்டேட்டோ அதெல்லாம் சேர்க்கும்போது சில சமயம் சிலருக்கு உடம்பு பிடிக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. அது மாதிரியெல்லாம் இல்லாமல் இது ஒரு நல்ல சத்தான சூப்பு. இப்போ இது வேகட்டும். இப்போ ஸ்டீம் வந்ததுமே வெயிட் போட்டு 4 சவுண்டு வந்ததுமே இறக்கிக்கலாம். 4ங்கிறது 6 சவுண்டு கூட விடலாம். பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது நான் ஆஃப் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ ஸ்டீம் இறங்கியிருக்கு. இப்போது இது நம்ம நல்லா சூடு ஆறட்டும். நம்ம ஒரு ஸ்ட்ரெயினரில் போட்டு வடிகட்டி வச்சுட்டோம் அப்படின்னா அந்த ஹாட்டெல்லாம் இறங்கிடும். குவிக்காக உங்களுக்கு சூடு ஆறும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பாருங்கள், நான் இதில் வந்து கொஞ்சம் பன்னீர் சேர்க்குறேன். எதுக்கு அப்படின்னா நமக்கு நல்ல ப்ரோட்டீன், சூப்பரான ஒரு ப்ரோட்டீனு. இப்போது இதை நம்ம ரன் பண்ணிக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது கொஞ்சம் கெட்டியாக இருக்குது, மெதியலை. அதனால் நாம் எடுத்து வச்ச இந்த சூப்பில் இருக்கிற தண்ணி, வெஜிடபிள்ஸ் வாட்டரை நான் இதோட சேர்த்து இப்போ ரன் பண்ண போகிறேன். இப்போ பாருங்கள், இதை வந்து நம்ம வேணும்னா வடிகட்டலாம், இல்லைன்னா அப்படியே எடுத்துக்கலாம். இதில் ஒன்றும் நமக்கு இருக்க போகிறதில்ல. சின்ன சின்ன பார்ட்டிகல்ஸ் தான் இருக்கும், ரொம்ப சன்னமான பார்ட்டிகல்ஸ் தான் இருக்கும். அது நமக்கு நல்லா இருக்கும் சாப்பிட்றதுக்கு. மிளகு எல்லாமே உங்களுக்கு இதில் நல்லா ரன் ஆயிடும். இப்போ இந்த தண்ணியை விட்டு நாம் மிக்சிக்கு சரி பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ், இது திக்காக தான் இருக்குது. நமக்கு வந்து எந்த அளவுக்கு எப்படி வேணுமோ அது மாதிரி எடுத்துக்கலாம். ஏன் அப்படின்னா நல்லா டயட் ஃபாலோ பண்ணுறவங்க இப்போ நைட்டில் வந்து நம்ம சூப் எடுத்துக்கிறோம் அப்படின்னா நல்லா இது மாதிரி பல்போடு நல்லா எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா தண்ணி இல்லாமல் கொஞ்சம் கெட்டியாக இது மாதிரி எடுத்துக்கிட்டோம் அப்படின்னா நல்லா ஃபில்லிங்காக இருக்கும். உடம்பு வந்து அப்படியே மிதக்கிற மாதிரி இருக்கும். நமக்கு எப்படி எந்த அளவுக்கு திக்னஸ் வேணுமோ அது மாதிரி எடுத்துக்கலாம். இப்போ நான் இதில் கொஞ்சம் தண்ணி விடுறேன்.
இப்போ வந்து கெஸ்ட் வர போகிறாங்க அப்படிங்கிறதுக்கோசம் நான் இது மாதிரி ப்ரிப்பேர் பண்ணியிருக்கேன். இன்னும் தண்ணி வேணாலும் விட்டுக்கோங்க, உங்களுக்கு எந்த அளவுக்கு வேணுமோ அது மாதிரி செஞ்சுக்கலாம். இப்போ இதில் நம்ம பெப்பர் போட்டிருக்கோம். இப்போது சால்ட் மட்டும் இதில் போட்டுக்கலாம். இப்போ உங்களுக்கு பிடிக்கும் அப்படின்னா நீங்கள் மசாலாஸ் ஏதாவது வேணும்னாலும் போட்டுக்கலாம். இதை சின்னதாக ஒரு பையாட்டம் மூட்டை கட்டி அதில் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் வந்து பவுடர் வேணாலும் ஆட் பண்ணிக்கலாம். உங்கள் ஃப்ளேவருக்கு தகுந்த மாதிரி செஞ்சுக்கோங்க. நான் இப்போ இதில் உப்பு போடுறேன். இப்போது எப்படி அப்படின்னா நம்ம இதை மொத்தமும் சுட வைக்கணும் அப்படின்னா எல்லாரும் இருக்கணுங்க ஃப்ரெண்ட்ஸ். எல்லாரும் இருந்தால் தான் உடனே நம்ம கொடுக்கறதுக்கு எல்லா மொத்தம் சுட வைக்கணும். இல்லைன்னா இப்போ நம்ம ஒருத்தர் ரெண்டு பேர் இருக்குமோ அந்த அளவுக்கு தேவைக்கு நம்ம சுட வச்சுக்கணும். ஏன்னா சும்மா சும்மா இதை சுட வச்சோம் அப்படின்னா இதில் இருக்கிற சத்துக்கள் எல்லாம் எவாப்ரேட் ஆகிடும். எப்பவுமே சூப்பை பொறுத்த வரைக்கும் நமக்கு எப்போ எவ்வளோ வேணுமோ அந்த அளவுக்கு நம்ம சுட வச்சுக்கணும். அது ஞாபகத்தில் வச்சுக்கோங்க. இப்போ நான் வந்து இன்னொரு சின்ன பவுலுக்கு கொஞ்சமாக எடுத்து சுட வச்சு உங்களுக்கு காமிக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ இதை நம்ம சுட வச்சுக்கிட்டு எப்படி வேணுமோ நான் சொன்ன மாதிரி சாப்பிடுங்க. எந்நேரத்துக்கு வேணாலும் சாப்பிட்லாம். நம்ம வந்து மத்தியானம் அந்த 11 o'clock 12 o'clock ஏதாவது சாப்பிடணும் போல் இருக்கும், அப்போவும் நம்ம எடுத்துக்கலாம். இல்லை நைட் வந்து டின்னருக்கு பதிலாக இது எடுத்துக்கலாம். கண்டிப்பாக ரொம்ப ஹெல்த்தியாக இருக்கும். உங்களுக்கு வந்து ஃபில்லிங்காக வேணும், கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் எனக்கு ஃபில்லிங்காக இருந்தால் பெட்டராக இருக்கும். ஏன்னா திடீர்னு டிஃபனையோ ரைஸையோ நம்ம அவாய்ட் பண்ணிட்டு இது சாப்பிடும்போது நமக்கு ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன் இல்லாமல் இருக்கும். அது கொஞ்ச நாள் பழக பழக தான் நமக்கு வரும். அந்த மாதிரி டைமில் நம்ம வந்து இந்த வீட் நூடுல்ஸ் எல்லாம் வருது, சிறுதானிய நூடுல்ஸு, அதை வேக வச்சு இதில் போட்டுக்கலாம். இல்லை நீங்கள் சாப்பாட்டு அரிசி, புழுங்கல் அரிசி யூஸ் பண்ணுறீங்க, வடித்து யூஸ் பண்ணுறீங்கன்னா அந்த ரைஸை இதில் கொஞ்சம் போட்டுக்கலாம். நம்ம காரமும் உப்பும் டேஸ்ட் சரியாக பண்ணிக்கணும். நம்ம சரி பண்ணிட்டு இதை சாப்பிட்லாம். ரொம்ப டேஸ்டியாக ஹெல்த்தியாக இருக்கும். இப்போ சர்வ் பண்ணும்போது இதனுடைய காரம் வந்து நம்ம டெஸ்ட் பண்ணிக்கிட்டு சர்வ் பண்ணும்போது கொஞ்சம் லேசாக சில்லி ஃப்ளேக்ஸு, மிளகுத்தூள் அதெல்லாம் டெக்கரேட் பண்ணி கொடுக்கலாம். கொஞ்சம் அதாவது யங்ஸ்டர்ஸ் சாப்பிட்றீங்க அப்படின்னா கொஞ்சம் வேணால் லைட்டாக க்ரீம் டெக்கரேட் பண்ணிக்கலாம். ஏன்னா இது வந்து நமக்கு கொடுக்கும்போது ப்ரெசன்டேஷன் நல்லா இருந்துச்சு அப்படின்னா கண்டிப்பாக எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க. பார்க்கும்போதே ஒரு டெம்டிங்னஸ் கொடுக்கணும். அதுக்கோசம் தான் இதை நான் சொல்கிறேன். கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ஹெல்த்தியான ஒரு டிஷ்ஷு. அந்த பிடி அதை இது நீர்க்கட்டி எல்லாம் வருது இல்லைங்களா, அதெல்லாம் கரையிறதுக்கு ரொம்ப உதவியாக இருக்கும். இந்த சிகப்பு பூசணிக்காய் வந்து நம்ம உடம்புக்கு ரொம்ப ரொம்ப நல்லது. Broccoli போட்டிருக்கேன். நிறைய எல்லாமே சத்தான பொருட்களை நம்ம இதில் சேர்த்துருக்கோம். அக்ரோட், அந்த அக்ரோட் வந்து மூளைக்கு ரொம்ப ரொம்ப நல்லதுங்க. இந்த நரம்பு தளர்ச்சி வரும்போது இந்த அக்ரோட்டை வந்து டெய்லி நம்ம எடுத்துக்கிட்டே வந்தோம்னா அந்த கை நடுக்கம் கரையும். அது ஏன் அப்படின்னா அந்த நரம்புகள் வந்து நல்லா ஒர்க் ஆகும், அந்த கொழுப்புகள் எல்லாம் குறைஞ்சி சுறுசுறுப்பாகி அந்த மூளையும் நல்லா வேலை பண்ணும்போது உங்களுக்கு அந்த கை நடுக்கம், குளர்றது, ஏஜ் ஆனவங்களுக்கு கஷ்டம் இல்லாமல் இருக்கும். கண்டிப்பாக சாப்பிட்டு பாருங்கள். இதில் சேர்த்துருக்கிறது எல்லாமே நல்ல ஒரு ஹெல்த்தியான டிஷ்ஷு, ஈஸியாக கிடைக்கிற டிஷ்ஷு பன்னீர். அது வந்து நமக்கு ரொம்ப உடம்புக்கு நல்லது. கண்டிப்பாக எல்லாருமே செஞ்சு பாருங்கள். செஞ்சு பார்த்துட்டு கமெண்ட் பண்ணுவீங்க ஃப்ரெண்ட்ஸ். ஏன்னா அந்த பூசணிக்காவோட டேஸ்ட்டும் ப்ரொக்கோலியோடைய டேஸ்ட்டும் ரொம்ப நல்லா கம்பைன் ஆகும். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒரு டிஃப்ரெண்ட்டான ஒரு சூப்பு, ஹெல்த்தியான ஒரு சூப்பாகவும் இருக்கும். Thank you. This is from Sujatha Manoharan.